வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு மிக்க நன்றி. மற்றும் நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், நமது அனைத்து வீடியோக்களையும் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாம் கூறும் அனைத்து விஷயங்களும் அனைவருக்கும் சென்றடைய நினைக்கிறோம். ஜோதிடம் பற்றிய பயணத்தில் இன்று நாம் ஒரு விசேஷமான பகுதிக்குள் போகிறோம். பொதுவாக அனைவருக்கும் தெரிந்தது ஒன்பது நவகிரகங்கள். ஆனால் இன்னும் இரு ரகசியமான உபகிரகங்கள் உண்டு. அவைதான் மாந்தி மற்றும் குளிகன். வானில் இவை தெரியாது, நம்மளால டெலஸ்கோப்ல கூட இதை பார்க்க முடியாது. அதே மாதிரி மற்றும் பொதுவான கிரக கணிப்பு ஆப்புகள்லாம் இருக்கு, அதுல கூட இது காட்டப்படாது, காட்ட மாட்டாங்க இந்த இந்த மாந்தி குளிகனை பத்தி அப்படின்னு சொல்றாங்க அந்த ஆப்ல கூட. ஆனா இந்த மாந்தி மற்றும் குளிகன் இரு உப புள்ளிகள் மிகப்பெரிய தாக்கத்தை நம் ஜாதகத்தில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, குளிகன்னாலே குடி குளிகன் என்பது மாந்தியோட மாந்தியினோட மற்றொரு பெயர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது முழுமையாக சரி அல்ல அப்படின்றது சொல்றாங்க. இந்த வீடியோல நாம மாந்தி குளிகனை பற்றிய முழுமையான விளக்கத்தை பார்க்க போகிறோம். இது எது, எப்படி கணக்கிடுவோம், ஜாதகத்தில் என்ன விளைவுகளை தரும், அதே மாதிரி வாழ்க்கையில் ஏற்படும் தாக்கங்கள் என்ன, அதே மாதிரி பரிகாரங்கள், வாங்க பார்க்கலாம். மாந்தி அப்படின்னா என்ன? மாந்தி ஒரு கிரகம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இது அப்ப என்ன? இது ஒரு உபகிரகம், அதாவது துணை புள்ளி, ஆங்கிலத்துல சப்ளிமெண்டரி பாயிண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு பெயர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னா மாண்டி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஜோதிடர்கள் பெரும்பாலும் வந்து மாந்தி என்றே கூறுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி கணிக்கிறாங்க அப்படின்னா, மாந்தி என்பது ஒவ்வொரு நாளும் தூங்கும் நேரம், அதாவது நம்ம தூங்குற நேரத்தை பேஸ் பண்ணி மாந்தியை வந்து கணக் கனெக்ட் பண்றாங்க. அது எப்படின்னா, லக்னம் ஏறு வரிசையும் மற்றும் பிறந்த நேரத்தின் அடிப்படையில் கணிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாந்தியோட தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இரண்டாம் நிலை தாக்கம் இருக்கும் அப்படின்றாங்க. அப்ப முதல் நிலை என்ன? சனியோட தாக்கத்தை தான் முதல் நிலை தாக்கம் அப்படின்னு சொல்றாங்க.
சனியோட தாக்கம் இருக்கும்போது நமக்கு என்னென்னலாம் நடக்குது? சோதனை, தாமதம், கஷ்டம், ஒரு விஷயத்தை தீர்மானம் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு சனியோட தாக்கம் இருக்கும்போது ஏற்படுது. அதே மாதிரி மாந்தியோட தாக்கம் நமக்கு இருக்கும்போது ஆயுள், உடல், மன உறுதி, சக்தி, அப்புறம் தடுமாற்றம் போன்றவற்றை எல்லாமே வந்து நமக்கு காட்டும் அந்த தாக்கத்தினால அப்படின்னு சொல்றாங்க. இந்த தாக்கத்தெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணும்போது நமக்கு எதையும் தாங்கக்கூடிய சக்தி வந்துடும். பொறுமையாகவும் நம்ம எல்லா விஷயத்தையும் கையாளக்கூடிய அளவுக்கான திறமையும் வந்துடும் சொல்றாங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் சகி சகி சகிச்சுக்கிற அந்த சகிப்புத்தன்மையும் வந்துரும்னு சொல்றாங்க. அதே மாதிரி தொடர்ந்து எந்த விதமான சிரமங்கள் வந்தாலும் அதை மிக ஈஸியா சமாளிக்கக்கூடிய திறன் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாந்தியோட தாக்கத்தால நமக்கு எதையும் தாங்கக்கூடிய சக்தி வந்து வந்துடும், இத்தனை விஷயத்தையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணும் போது அப்படின்னு சொல்றாங்க. இதனால நம்ம மனதில் வரும் சிரமங்களை தாங்கி ஒரு செயலை முடிக்கும் வரை நம்ம முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை நமக்கு உடல்ல வந்து சகிப்புத்தன்மை வந்துச்சு அப்படின்னாலே உடல் களைப்பு வந்தா கூட நாம எந்த வேலையா இருந்தாலும் அதை செய்துகிட்டே இருப்போம், அந்த அளவுக்கு நமக்கு சக்தி வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மனதளவுல ச நமக்கு வந்து சகிப்புத்தன்மை வந்துட்டாலும் நமக்கு மன அழுத்தமே வந்தா கூட நம்ம எந்த குறிக்கோளை நம்ம நினைச்சிருக்கோமோ, எப்படி எதை வந்து நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை நோக்கி நம்ம அதை வந்து நம்ம வந்து முடிச்சே தீருவோம் அப்படின்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா மன மன அழுத்தம் வந்தா கூட நாம எந்த குறிக்கோளைய எடுக்கிறோமோ அந்த குறிக்கோளை விட்டு விடாம அதை பிடிச்சு நின்று மன உறுதியோட நம்ம சாதிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, நம்மளோட ஜாதகத்துல இது நல்ல இடத்துல இருந்தால் நமக்கு வந்து நல்ல உடல், நல்ல நிலைத்தன்மை, தடைகளை வந்து தாண்டும் சக்தி நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே இது வந்து ஜாதகத்துல மோசமான இடத்துல இருந்தா நம்மளுடைய உடல் வலிமை குறைஞ்சிரும், நமக்கு மன அழுத்தம் அதிகமா இருக்கும், நமக்கு எதை எடுத்தாலும் பயமா இருக்கும், எதுக்குமே நமக்கு தைரியம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. மாந்தி ஒரே மாதிரி எல்லாரையும் பாதிக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. அது எந்த ராசியில எந்த பாவத்தில் இருக்கிறதோ அதே மாதிரி எந்த கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறதோ என்பதில் அதிகம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதை வச்சுதான் நமக்கான அந்த விளைவுகள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க.
சின்ன கதை. ஒரு ஜோதிடர்கிட்ட ஒருத்தர் ஜோதிடம் பார்க்கும்போது அந்த ஜோதிடர் வந்து அந்த ஜோதிடம் பார்க்க வந்தவருக்கு சொன்னாராம், உங்க ஜாதகத்தில் வந்து மாந்தி வந்து மிகவும் பலவீனமா இருக்கு, அதனால உங்களுக்கு உடல் நோய் வரும் அப்படின்னு சொன்னாராம். ஆனா அதை கேட்டு அவரு சிரிச்சிட்டாராம். சிரிச்சுட்டு அங்கிருந்து போயிட்டாராம். ஆனா சில வருடங்கள் கழித்து அவருக்கு சொன்ன மாதிரியே அந்த உடல் நோய்கள்லாம் வந்து வரும்போது அதுல கஷ்டப்படும் போது அவருக்கு அப்ப அந்த ஜோதிடர் சொன்ன அந்த வார்த்தைகள் வந்து அவருக்கு நினைவுபடுத்தின அப்படின்னு சொல்றாங்க, நினைவுக்கு வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய ஜாதகத்தில் ஒரு நுட்பமான புள்ளி தான் இந்த மாந்தி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது குளிகன்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ குளிகன் பற்றி பார்க்க போகிறோம். குளிகன் என்பவர் சனி பகவானின் பிள்ளை என புரா புராணங்களில் குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இது வந்து ஜோதிட ரீதியா பார்த்தா ஆங்கிலத்தில் ஹைப்போதெட்டிக்கல் பாயிண்ட் அப்படின்னு சொல்றாங்க குளிகனை. தமிழ்ல கருதுகோள் புள்ளி அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இது வானத்துல நம்மளால பார்க்க முடியாது இந்த குளிகனை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மிக முக்கியமானது குளிக காலம் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு நாளுமே இந்த குளிக காலம்ன்றது வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து ஒரு ஒரு நாளுமே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த நேரத்துல நாம ஆரம்பிக்கிற காரியங்கள் வந்து தாமதம், தடைகள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இதுதான் நம்பிக்கையா இருக்குன்னு சொல்றாங்க ஜோதிட ரீதியா. இந்த குளிகை காலத்தோட ஒரு எடுத்துக்காட்டா ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நாள் பாக்குறோம். ஞாயிற்றுக்கிழமை குளிகை காலம் காலையில் நாலரைல இருந்து ஆறு. இதே சனிக்கிழமை குளிகை காலம் மாலை மூணுல இருந்து நாலரை மணி. அதே மாதிரி இந்த நேரத்துல நாம எந்த முக்கியமான வேலைகளை ஆரம்பிச்சாலும் அடுத்தடுத்து அந்த வேலையில பிரச்சனைகள் தான் வரும் அப்படின்னு நமக்கு எச்சரிக்கை சொல்றாங்க ஜோதிடத்துல. அதே மாதிரி ஜாதகத்தில் குளிகன் மூணு, ஆறு, எட்டு, பன்னெண்டாம் பாவங்களில் இருந்தால் மிகுந்த தடைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி லக்னத்துல இருந்தா தாமசீக குணங்கள் அதிகரிக்கும் நமக்கு, அதே மாதிரி மன அழுத்தம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. தாமசீக குணங்கள் அப்படின்னா சோம்பல், அப்புறம் மனக்குழப்பம், அப்புறம் நம்ம எதையுமே யோசிக்காம எதனா ஒரு விஷயத்த செய்யறது செய்திடுறது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம முயற்சியே பண்ணாம அப்படியே விட்டுறது, எதனா ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சாலும் சரியா செய்யாம. அதே மாதிரி நம்ம எதை யோசிச்சாலும் நமக்கு ஒண்ணுமே புரியாம இருக்கிறது. அப்புறம் அப்படி இல்லைன்னா ரொம்ப ஆழ்ந்த யோசனைக்கு நம்ம யோசனையில போய் மூழ்கிறது. அப்புறம் எதை பார்த்தாலும் பயப்படுறது, மன அழுத்தம், இது எல்லாமே சொல்றாங்க.
இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே நம்மள செயலற்ற தன்மையில இருக்கிற அளவுக்கு உருவாக்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஜோதிடத்துல ஒருத்தருக்கு தாமசீக குணம் அதிகமா இருந்தது அப்படின்னா அவங்க வந்து எளிதில் வந்து அவங்களோட மனம் வந்து உடைந்து விடலாம். எதையுமே இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்றது எப்படி பண்றதுன்னு யோசிக்க முடியாம அப்படியே ஒரு மாதிரி சோர்ந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவர்கள் எதனா திட்டமிட்டு செயல்பட்டு ஒரு சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைச்சா கூட அதுல முன்னேறி போகாம அப்படியே நிறுத்தி நிறுத்திப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எதிர்மறையான சிந்தனைகள்ல கூட அவங்களுக்கு வந்து அதிகமா வர ஆரம்பிச்சு அதுலயே சிக்கிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே ஜோதிடத்துல ஒருத்தருக்கு நல்ல இடத்துல இது இருந்துச்சு அப்படின்னா தடைகளை தாண்டும் வலிமையை அதுவே தந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா மாந்தி மற்றும் குளிகனோட வேறுபாடு என்ன அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். முதல்ல மாந்தி குளிகன் வந்து எந்த வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மாந்தி வந்து சனி கிரகத்தின் உபப்புள்ளி அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி குளிகன் வந்து சனி பகவானின் பிள்ளை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு கருதுகோள் புள்ளி, அதாவது இது வந்து ஒரு ஹைப்போதட்டிக்கல் பாயிண்ட் அப்படின்னு சொல்றாங்க ஆங்கிலத்துல. மாந்தியோட முக்கிய பங்கு என்ன அப்படின்னா உடல் ஆரோக்கியம், ஆயுள், மன உறுதி அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி குளிகனோட முக்கிய பங்கு என்னன்னா தடைகள், தாமதம், குளிக காலத்தின் தாக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா மாந்தியோட ஜாதக தாக்கம் என்ன அப்படின்னா மனசுலயும் உடல்நிலையும் எதையும் தாங்கக்கூடிய சக்தி வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி குளிகன் ஜாதக தாக்கம் என்னன்னா காரியங்களில் தடைகள், தாமசிக குணங்கள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. மாந்தியோட கணிப்பு எப்படி அப்படின்னா பிறந்த நேரம், லக்னம் அடிப்படையில் கணிப்பு அப்படின்னு சொல்றாங்க. குளிகனோட கணிப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா தினசரி நேர கணிப்பு, அதே மாதிரி ஜாதக பாவங்களில் உள்ள இடம் அப்படின்னு சொல்றாங்க. மாந்திக்கு பரிகாரமா என்ன சொல்றாங்க அப்படின்னா சனி சனி பூஜை, மாந்தி ஹோமம், அதே மாதிரி நீல கலர் நீலம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி குளிகனோட பரிகாரம் என்ன சொல்றாங்கன்னா குளிக ஹோமம், சனி ஜபம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம பார்த்ததை வச்சு நம்ம ஜாதகத்துல இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது மிக அவசியம்தான். அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி இதை விவரமா அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அவர் இதை பத்தி முழு விவரத்தையும் உங்களுக்கு சொல்லுவாரு. அப்பனா அப்பனா மாந்தியோட பாதிப்புகள் ஏற்பட்டா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, சனி பகவானுக்கு தினமும் அல்லது சனிக்கிழமைகளில் பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மாந்தி ஹோமம் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி குளிக காலத்துல பாதிப்புகள் ஏற்பட்டா, குளிக குளிக குளிகனால நமக்கு பாதிப்புகள் ஏற்பட்டா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, குளிகனுக்கு சனி ஹோமம் அல்லது சனி மந்திர ஜபம் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நவகிரக ஆலயத்துல முறையா வணங்கி நாம வந்து இந்த பாதிப்புகள்ல இருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் நம்ம வாழ்க்கையில நாம வந்து இந்த இந்த இத இதுல சொன்ன இந்த பரிகாரங்கள்லாம் செய்தாலும் நம்ம வாழ்க்கையில நம்ம முயற்சின்றது மிக முக்கியம். அதே மாதிரி நம்மளோட மனநிலையும் வந்து நம்ம எப்பவுமே மிக சரியா வச்சுக்கணும். அதற்கு தியானம் செய்ய விருப்பம் இருக்க இருப்பவர்கள் தியானம் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா கோவிலுக்கு போறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க கோவிலுக்கு போகலாம். அதே மாதிரி நம்ம மனதளவுல வந்து நம்ம திடமா இல்லை அப்படின்னா அதுவே நம்ம எதிர்காலத்தை பாதிக்க அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம மனநிலைய எப்பவுமே வந்து அமைதியா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு காரியத்தையும் நம்மளால சிறப்பா செய்து முடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி உழைப்பை நம்பணும், நம்ம முயற்சியை நம்பணும். பரிகாரங்கள் என்னதான் இருந்தாலும் நம்ம முயற்சி மிக முக்கியம். அதற்கு நம்ம மனசை நம்ம வந்து அமைதியாகவும் திடமாகவும் வச்சுக்கிறது நல்லது அப்படின்றத நம்ம இதுல சொல்றோம். சிம்பிளா சொல்லணும்னா கிரகங்கள் பாதிப்பதை விட உங்க மனநிலை உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்க. நன்றி, வணக்கம்.